அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். நம்மகிட்ட வலை வாங்கின நண்பர் வந்துட்டு வேற ஒரு நண்பர் இட்டு வந்தாப்புல, இந்த மாதிரி வலை வச்சிருக்காப்புல, இதை ரிப்பேர் பண்ணி தரணும் அப்படின்ட்டு. இது வந்து கையாலே பின்ன வலை, 3 விரல் நுழையக்கூடியது. பாருங்க, கையாலே பின்னிருக்காங்க. ஒரு 11 அடி இருக்கும். வலை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, உள்ளே வந்து இந்த மாதிரியான நூற்கயிறை பயன்படுத்திருக்காங்க. இந்த மாதிரி நூற்கயிறு பயன்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க, நட்டு பயன்படுத்திருக்காங்க பாருங்க, பார்த்தா தெரியும், நட்டு பயன்படுத்திருக்காங்க பாருங்க. இது மாதிரி நிறைய நம்மகிட்ட ரிப்பேர் வரும். ஆனால் நட்டு வந்து ஒரு காலத்தில் பயன்படுத்துகிறாங்க. இது என்ன ஆகும்னா, இந்த மடங்கில் வந்துட்டு, அதாவது வெள்ளடியில் வந்துட்டு துரு பிடிக்கும். இந்த பாருங்க, துரு பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி துரு பிடிச்சது அப்படின்னா வலை வந்துட்டு வீணாகிடும் சீக்கிரமாக. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இதை வந்து மாற்றினோம்னா இது கூடுதலாக செலவாகும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஈயம் வெயிட்டும் பத்தாது, நான் இதில் இரும்பு போட்டோம்னா. அதனால் கூட என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஈயம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எல்லாத்துலேயும் 10 கிராம் ஈயம் கட் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பாருங்கள், இது மாதிரி ஆட் பண்ணும்போது வெயிட் வந்து ஜாஸ்தி ஆகும். வலையுமே நல்லா உடஞ்சி விழும். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், கீழே மட்டும் அவங்க பின்னதில் ஒரு அடிக்கு மட்டும் நம்ம ஒரு வலையை ஒரு அடிக்கு 1.5 அடிக்கு வலையை நூல் வலையை விட்டுட்டு மீதி பூரா நரம்பாக மாற்றிட்டோம் பாருங்க. இப்போ என்ன ஆகும்னா, அது விசுறதுக்கு ஒரு பிகினர்ஸ் விசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மாப்பிள்ள. இப்போ இதை போது ஈஸியாக விசிறலாம். வலையும் ஒன்றோட ஒன்று சிக்காகாது, பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். ரிங்கெல்லாம் மாதிரி அவங்க ரிங்கெல்லாம் வர மாதிரி இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம மாற்றிட்டோம் பாருங்க. வலை எப்படி இருக்கு பாருங்க, கையெல்லாம் மாற்றி அவருக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். எத்தனை பேட்ச் வந்திருக்கு அப்படின்னா 1 2 3 4 5 பேட்ச் தான். ஏன்னா வலை சின்ன வலை, சுற்றளவு ரொம்ப சின்னது. இதில் வந்து நம்ம அதிகமாக நீட்டு போட்டோம்னா வலை விரியவே விரியாது. அதனால கச்சிதமாக கரெக்டாக ஒரு 10 அடி 11 அடி தான் இது. ஆனால் தட்டு மாதிரி விழும், அதாவது டிஸ்க் மாதிரி விழும். இதுக்கு டிஸ்க் வலைன்னு இன்னொரு பேர் இருக்குது விசிறு வலைக்கு. அது மாதிரி டிஸ்க் மாதிரி அப்படியே விழ ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து கீழ் கயிறு ரொம்ப கனமாக இருந்தனால கீழ் கயிறு நம்ம மாற்றியாச்சு. இப்போ வலை வந்து நம்ம மீன் பிடிக்கிறதுக்கு தோதுவாக பார்க்கறதுக்குமே நீட்னஸாக அழகாக இருக்கு பாருங்க. கச்சிதமாக நீங்கள் கையில் ரோல் பண்ணுறதுக்கும் ரொம்ப எளிதாக இருக்கும். ஸோ இவருக்கு இந்த வலையை நம்ம இன்னைக்கு கொடுத்துட போகிறோம். முடிஞ்ச அவருடைய பதிவை கூட அனுப்ப சொல்கிறேன். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். இந்த மாதிரி வீச்சு வலையில் நீங்கள் என்ன மாடல் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி தரலாம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.